Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் தேவா. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன மும்பை போலீஸ் அப்படிங்கிற மலையாள படத்தோட அஃபிஷியல் ரீமேக். மும்பை போலீஸை டைரக்ட் பண்ண ரோசன் ஆண்ட்ரூஸ் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஸ்டோரி என்ன, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோவான ஷாகித் கபூர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். படத்தோட ஸ்டார்டிங்லேயே அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி அவரு அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ரோஹன் அப்படிங்கிறவரோட மர்டர் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல யார் கொலையாளி அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. பட் அதை சொல்லங்காட்டியும் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரண்ட்ல ஞாபக மறதியோட இருக்க ஷாகித் கபூருக்கு அவரோட பிரதர் இன் லாவான ஃபர்ஹான் கான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. அவரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லா கேதர் பண்ணிக்கிற ஞாபக மறதியோட இருக்க ஷாகித் கபூர் மறுபடியும் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மர்டர் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் தேவா. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு சூப்பராகவே இருந்துச்சு. ரிச்சாக கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. மும்பையோட நிறைய இடங்களை சூப்பராகவே கேமராவில் கவர் பண்ணி படத்தில் சீன்ஸாக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ஜேக்ஸ் பிஜாய் பண்ணியிருக்காரு. செம்மையாக பண்ணியிருக்காரு. பிஜிஎம்ஸ் எல்லாம் படத்தோட சீன்ஸை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிச்சு நான் சொல்வேன். அடுத்த இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவான ஷாகித் கபூர் சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வைல்டான போலீஸ் ஆஃபீஸர், செகண்ட் ஹாஃப்ல சந்தேக பார்வையோட சுற்றிட்டு இருக்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர், யார் கொலையாளி, யார் நம்புறது, யார் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையோட செகண்ட் ஹாஃப்ல அந்த போலீஸ் ஆஃபீஸர் பர்ஃபார்மன்ஸை சூப்பராக கொடுத்துருந்தாரு. இவரை தவிர படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி மைல்டு ஸ்பாய்லர்ஸ் இருக்கும். ஸோ ஸ்பாய்லர்ஸை விரும்பாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிட்டு ஓவராலாக இந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறேங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன மும்பை போலீஸ் படத்தோட அஃபிஷியல் ரீமேக் அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அந்த படத்தை நான் முன்னாடியே பார்த்துட்டேன். எனக்கு அந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக மும்பை போலீஸ் படத்தை என்னோட சஜஸ்டட் மூவி லிஸ்ட்டில் ரெக்கமெண்டேஷன் கூட பண்ணியிருப்பேன்.
அந்த படத்தோட கம்பேர் பண்ணும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சுமாராக இருந்த மாதிரி தான் ஃபீல் கொடுத்துச்சு. பட் பியூராக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, அந்த படத்தோட கம்பேர் பண்ணாமல் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட first half full and full Shahid Kapoor எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டதுக்கு எடுத்துக்கிட்டாங்களோ, டைம் ரொம்ப இழுத்து கொண்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாக தான் போச்சு. பட் கிளைமேக்ஸில் இவங்க ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த ட்விஸ்ட்டு இந்த படத்தை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கிற மாரி இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வர ட்விஸ்ட்டு யார் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து யூகிக்கவே முடியாது, அதை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய படங்களில் பார்த்த கண்டென்ட் மாரி இருக்கும். பட் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆன மும்பை போலீஸ் படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் பண்ணாங்க அப்படிங்கிறதும் பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருக்கும். அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதும் நம்ம கொஞ்சம் கூட யோசிச்சிருக்க மாட்டோம், அது வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆன மும்பை போலீஸ் படத்தை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவு பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நீங்கள் அந்த படத்தை பார்க்காம இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்கும். கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு நம்ம யூகிக்க முடியாத ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.